பிறப்பு சான்றிதழ் சார்ந்து பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து நம்ம சேனல்ல கேட்ட வண்ணமா இருக்கீங்க. நிறைய சந்தேகங்கள் பிறப்பு சான்றிதழ் சார்ந்து இருக்கு. உதாரணமா வந்து 1980க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை, இந்த பிறப்பு சான்றிதழை எப்படி வாங்குறது? பல்வேறு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு அழைச்சி கூட சொல்றாங்க, இந்த மாதிரி வெளிநாடுகள்ல இருக்கேன், எனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கல, நான் 1965ல பிறந்தேன், ஆனா எனக்கு வந்து பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது சார்ந்து நம்ம பல்வேறு காணொளிகளை போட்டிருக்கோம். அந்த காணொளிகளை கூட இது சார்ந்த கேள்விகள் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்போ இதை நம்ம விசாரணை பண்ணி யார்கிட்ட கேட்டா இது சரியான ஒரு முடிவு கிடைக்கும், யார்கிட்ட கேட்டா சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம தேடும்போது அருமை நண்பர் வழக்கறிஞர் வே ஜெகதீசன் ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட தான் இந்த பிறப்பு சான்றிதழ் சார்ந்த பல்வேறு சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த பிறப்பு சான்றிதழ் சார்ந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பல பேர் பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா 1980க்கு அப்புறமா பிறந்தவங்களுக்குலாம் அந்த ஆன்லைன்ல இருக்கும், ஒரு சில பேருக்கு ஆஃப்லைன்ல இருக்கு. பிறப்பு சான்றிதழே பதிவு செய்யல, இது வரைக்கும் அவர் பிறந்தது வந்து ஆன்லைன்ல பதிவாகல. அவங்க அந்த அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு இருந்த அந்த போதிய அறியாமை, அந்த அறியாமைன்றதால அது பதிவு பண்ணலன்னு வச்சுப்போம். அவங்களுக்கு இப்போ பிறப்பு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
அதாவது 80க்கு அப்புறமா வந்து எல்லாமே ஆன்லைன்ல வருது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. யாரெல்லாம் வந்து அது பிறக்கும் போது வருவாய் அப்ப இருக்க அந்த வருவாய் அது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர்னு சொல்லுவாங்க, கிராம, ஆமா விஏஓ, அவர்கிட்ட பதிவு செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு அது மட்டும் தான் வந்து ஆன்லைன்ல வரும். மற்றபடி அப்போதைக்கு பதிவு செய்யாத விட்டவங்க வந்து வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான் இருக்காது பெரும்பாலும். ஏன் அப்படின்னா அப்போ வந்து பெரும்பாலும் வந்து கிராமங்கள்ல தான் பிரசவம் நடக்கும். அதுவும் பெரும்பாலும் சுகப்பிரசவம் தான். இப்போ மாதிரி சிசேரியன் அந்த அறுவை சிகிச்சை எல்லாம் ரொம்ப குறைவு. அப்போ அப்படி நடக்கும்போது அவங்க அந்த வீட்டுல குழந்தை பிறக்கும்போது பெரும்பாலும் வந்து அந்த முனிசிபல் அப்படின்னு அப்போ முனிசிபல்னு சொல்லுவாங்க அதிகமா, அந்த முனிசிபல் கிட்ட போய் பதிவு பண்ண மாட்டாங்க. அப்போ கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட அந்த பதிவு இல்லாததுனால இருந்தாதான் வந்து மேற்கொண்டு அவர் வருவாய் ஆய்வாளருக்கு அதுக்கு மேல வட்டாட்சியருக்கு வந்து அந்த தகவல் போகும். அந்த தகவல் கடத்தப்படாததுனால அது வந்து வருவாய் பதிவேட்டில் வந்து இருக்காது. அப்போ வந்து அந்த பிறப்பு சான்றிதழ் வாங்குறது வந்து கேள்விக்குறியா இருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து தேவை அப்படின்னு சொல்லும்போது இவங்க வட்டாட்சியரிடமோ இல்ல மேற்படி வேற யாராவது வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட இடத்துல போய் பார்க்கும்போது இருக்காது, பதிவு இருக்காது. இப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நேரடியா வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட போயிட்டு மனு கொடுக்கலாம். ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து நான் வந்து எங்களுடைய போதிய விழிப்புணர்வு இல்லாததுனால நாங்க வந்து அப்போதைக்கு எங்களுடைய பிறப்பை நான் பதிவு பண்ணல. அது யாராக வேணா இருக்கலாம், அவரா இருக்கலாம், இல்ல அவருடைய தந்தையாரா இருக்கலாம், இல்ல அவர் உடன் பிறந்து யாரோ ஒருத்தர் இருக்கலாம். பதிவு செய்யாம விட்டுட்டோம். எங்களுக்கு வந்து விசாரிச்சுட்டு இந்த இடத்துல இந்த மருத்துவமனையிலோ அல்லது இந்த ஒரு கிராமத்திலயோ இவர் பிறந்தது உண்மை, நாங்க சான்று உரைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுத்தாங்க அப்படின்னா அவர் வந்து வட்டாட்சியருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. வட்டாட்சியர் மூலியமா வந்து நேரடியா விஓவுக்கு வந்துடும். விஓ தான் வந்து முதன்மை அலுவலர் பிறப்பு சான்றிதழ் பொறுத்த வரைக்கும். அதாவது இஷ்யூ பண்றதுக்கான அத்தாரிட்டின்னு பார்த்தா தாசில்தார் தான் கொடுப்பாரு.
கொடுப்பாரு.
பட் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அறிக்கை கொடுக்குற முழு அதிகாரம் வந்து முதன்மையா வந்து அவர்கிட்ட தான் தொடங்கும். அப்போ அந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் தான் வந்து கிராமம் முழுக்க வந்து ஆய்வு செஞ்சுட்டு அங்க இருக்கக்கூடிய மூத்தவர்கள், இவர் இருந்த காலகட்டத்துல பிறந்தவங்க, இப்போ உயிரோடு இருக்கிறவங்க எல்லாருடையும் விசாரிச்சுட்டு ஒரு 10 பேருடைய அடையாள அட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு சமர்ப்பிச்சு ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. இது யாருக்கு போகும் அப்படின்னா வருவாய் ஆய்வாளருக்கு போகும். வருவாய் ஆய்வாளர் திரும்ப அதை எடுத்துட்டு திரும்ப ஒரு ஆய்வு செஞ்சுட்டு இதெல்லாம் உறுதிப்படுத்திட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அது வட்டாட்சியருக்கு போகும். வட்டாட்சியர் அதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய துணை வட்டாட்சியர் மூலியமா அந்த பகுதிக்கு, அந்த ஒன்றியத்துக்கு யாரு வராங்க, தாலுக்கால யாரு வராங்க என்ன பார்த்து விசாரிச்சுட்டு அந்த உண்மைத்தன்மையெல்லாம் சொல்லுவாங்க. இதோட சேர்த்து என்ன அப்படின்னா அவர் சரிபார்த்த பிறகு நம்ம பொது அறிவிப்பும் கொடுக்க சொல்லுவாங்க. சரிபார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு பொது அறிவிப்பும் சேர்த்து கொடுக்க சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா பேப்பர்ல வந்து இன்னார் வந்து மனு கொடுத்திருக்காரு வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட, மனு கொடுத்தவர் வந்து இந்த கிராமத்தை சேர்ந்தவர், அவர் பிறந்த தேதி வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. யாராவது ஆட்சேபனை இருந்தால் நீங்க வந்து விசாரணை நடக்கிற இந்த தேதியில வந்து நீங்க அணுகி வந்து உங்களை ஆட்சேபனை தெரிவிக்கலாம், இல்ல உங்க வழக்கறிஞர் மூலம் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது அறிவிப்பு கொடுத்துட்டு அதையும் சேர்த்து தான் நம்ம வட்டாட்சியர்கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ வட்டாட்சியர் இது எல்லாத்தையுமே ஆய்வு செஞ்சுட்டு அதன் பிறகு அதுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, பதிவு, இந்த இடத்துலயும் வந்து பதிவுத்துறையில வந்து அதை ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த அறிவிப்பு கொண்டு போயிட்டு இவங்க ஒரு அறிவிப்பு கொடுக்கணும், இந்த பதிவுத்துறையிலையும் வந்து இவங்க பதிவு பண்ணல அப்படின்ட்டு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதையும் கொண்டு போயிட்டு அங்க கொடுத்துட்டு அதன் பிறகுதான் கடைசி அது ஆர்டிஓக்கு போகும். ஆர்டிஓ வந்து மனுதாரரை நேர்ல அழைப்பாங்க. நேர்ல அழைக்கும் போது இவங்க இந்த தேதியில பிறந்ததுக்கான ஏதாவது ஒரு அத்தாட்சி, இப்போ பேன் கார்டு இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு ஐடி கார்டு இருக்கலாம், இல்ல அவங்க படிச்ச பிறப்பு சான்றிதழ், பள்ளி சான்றிதழ் வந்து அந்த தேதி வந்துடும், குறித்த தேதி, அந்த தேதி, அந்த மாதிரி ஆவணங்கள், உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் ஏதாவது இருந்தா அந்த அடிப்படையில வந்து பிறப்பு சான்றிதழ் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி எதுவுமே இல்லாத பட்சத்துல வெறும் அறிக்கை மட்டும்தான் இருக்கு, ஆர்டிஓக்கு வந்து ஒரு மனநிறைவு இல்லை, not satisfied, இதுக்கான வாய்ப்பு கிடையாது, இவர் பிறந்ததுக்கு வந்து ஏதோ ஐயப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா அந்த மனுவை நிராகரிக்கிறதுக்கான உரிமை அவருக்கு இருக்கு. ஆமா, சப்போஸ் அப்படி நிராகரிச்சார் அப்படின்னா நாம வந்து மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்துல போயிட்டு மாவட்ட மனு கொடுத்து முறைப்படி வந்து நம்ம எதிர் தரப்பா வந்து வருவாய் துறையை சேர்த்தணும். தாசில்தார்லாம் எதிர் தரப்பா வருவாங்க. நம்ம அவங்க எல்லாம் வந்து இது எதிர் தரப்பா சேர்த்துட்டு அதன் பிறகு வந்து நம்ம மனு கொடுத்து நம்ம வந்து நீதிமன்றத்தின் மூலியமா தான் வாங்க வேண்டியது இருக்கும்.
வாங்க வேண்டியிருக்கும்.
நிச்சயமா.
இப்போ ஒருத்தருக்கு வந்து அந்த பிறப்பு சான்றிதழ் பதிவு செய்யப்படலை, ஆன்லைன்லயோ இல்லை ஆஃப்லைன்லயோ பதிவு செய்யப்படலை அப்படின்றப்ப நீங்க சொன்னது சரியா இருந்துச்சு. இப்போ நீங்க சொன்னது நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, முதல்ல வந்து ஆர்டிஓ கிட்ட போய் நம்ம அது சார்ந்த ரெக்வஸ்ட் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கப்புறமா அவங்க வந்து விஓக்கு அனுப்புவாங்க. விஓ ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆர்ஐ, ஆர்ஐக்கு அப்புறம் தாசில்தார், இது மூலியமா தான் நமக்கு பிறப்பு சான்றிதழ் உருவாகுது. இதுல நம்ம கொடுக்க வேண்டியது இடையில வந்து நம்மளுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி ஏதாவது பேப்பர்ல வந்து நம்ம ஆட் கொடுக்கணும், அதை வாங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பதிவாகுலையா அப்படின்ற அதையும் செக் பண்ணிட்டு தான்
கண்டிப்பா கண்டிப்பா அங்கிருந்து ஒரு பதில் கொடுப்பேன்.
இப்போ இது எல்லாமே சரியா இருக்கு அப்படி விசாரணை பண்ணிட்டாங்க, 100% பாசிட்டிவ், அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப இதுக்கு ஏதாவது கட்டணம் இருக்குங்களா? கட்டணம் வந்து வாங்குவாங்களா?
நிச்சயமா வாங்குவாங்க. அது ஒரு வருடத்துக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு சார்ஜஸ் போட்டு வச்சிருக்காங்க, ஒரு டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. அதன்படி இந்த வருடத்துக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவ்வளவு டிலே பண்ணி வாங்குறாங்க அப்படின்றதுனால அதுக்குரிய கட்டணம் வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லயும் வந்து வருடத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு 100 ரூபாய் வருதுன்னு நினைக்கிறேன். எத்தனை ஆண்டுகள் இவங்க கழிச்சு வாங்குறாங்களோ அதை பொறுத்து வந்து அந்த பதிவு கட்டணம் வாங்கிட்டு தான் எடுத்துட்டு ஆய்வு செஞ்சுட்டு எங்களுடைய பதிவேட்டிலேயே வந்து இந்த பிறப்பு வந்து பதியப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதில் கொடுப்பாங்க. அது ஆமா, பெரும்பாலும் இறப்பு சான்றிதழுக்கும் இதே மாதிரி ப்ரொசீடிங் தான் வரும், இதே நடைமுறை தான் வரும் இறப்பு சான்றிதழுக்கும்.
அப்போ பிறப்பு இறப்பு சான்றிதழ் ரெண்டுமே இந்த வகையில இல்லைன்னா இந்த வகையில நம்ம வாங்கிக்க
இந்த தான் ஒரே முறை தான். வருவாய்த்துறை, வருவாய்த்துறை இல்லாத பட்சத்துல நீதிமன்றம்.
நீதிமன்றம். இப்போ இது கிடைக்கல, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாவது ஆப்ஷன்ல வந்து இல்ல, இப்படி ஒரு நபர் இல்லைன்னு ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு ஐயப்பாடு ஏற்படுது, இந்த மனு வந்து நிராகரிச்சுட்டாங்க, நம்ம நீதிமன்றத்துக்கு வரோம். நீதிமன்றத்துக்கு வரும்போது என்ன வகையான அணுகலை வந்து நீதிமன்றம் வந்து அணுகும்?
நீதிமன்றம் வந்து இதனுடைய நோட்டீஸ் வந்து வட்டாட்சியருக்கு அனுப்புவாங்க. வட்டாட்சியரை நம்ம அதுல எதிர் மனுதாரா சேர்த்திருப்போம். வட்டாட்சியர் வந்து இது இல்லை அப்படின்றத அறிக்கையில சொல்லுவாங்க, பதில் மனுல எங்ககிட்ட எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீதிமன்றம் வந்து இவங்களுக்கு மனு கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு வழங்குறதுல சட்டப்படியான ஆட்சேபனைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்றது அவர் தாசில்தார் சொல்லணும். சார் ஆட்சியரும் அதுல சேர்த்துருவாங்க. சார் ஆட்சியரும் சேர்ப்பாங்க, சிலர் சேர்த்துருவாங்க. எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்றையோ, இல்ல ஆட்சேபனை இருக்குது, இது தவறுனால வந்து அவங்க சொல்லணும். அது எதிர் தரப்புல.
அதாவது அவங்க ஏன் கொடுக்க மாட்டாங்கன்ற காரணம் சொல்லணும்.
ஆமா, எதுக்காக நிராகரிக்கப்படுது, காரணங்கள் சொல்லணும்.
நிராகரிக்க பண்றாங்க
எப்படி காரணங்கள் எதுவும் இல்லை, எங்களுக்கு வந்து போதிய ஆதாரம் இல்லை, அதனாலதான் நாங்க தரல அப்படின்ற பட்சத்துல போதிய ஆதாரங்கள் இல்லைனால இத்தனை பேர் ஒரு 10 பேர் சான்றோர் வச்சிருக்காங்க, அந்த ஊர்ல இருக்கிற மூத்தவர்கள் சொல்லியிருக்காங்க, கூடுதலா அந்த ஊராட்சி மன்றத்துல வந்து ஒரு தலைவரோ இல்லாத முக்கிய மக்கள் பிரதிநிதிகள் இருப்பாங்க, அவங்க எல்லாம் வந்து அஃபிடவிட் கொடுத்திருப்பாங்க. அந்த இதையெல்லாம் பொறுத்து வந்து இத்தனை பேர் இருக்கும்போது நீங்க நிராகரிக்கிறதுனா காரணங்கள் இல்லாத பட்சத்தில் நீதிமன்றம் வந்து அது பரிசீலனைக்கு எடுத்து சான்றிதழ் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
நீதிமன்றம் கொடுக்குமா இல்ல
நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிப்பாங்க,
கொடுக்கலாம் சொல்லி அவங்க அதுக்கப்புறமா கொடுப்பாங்க.
உத்தரவு பிறப்பிப்பாங்க,
சரி, இது ஒரு வகை சொன்னீங்க. இது இல்லாம அடுத்து ஏதாவது ஒரு வழிமுறை இருக்குங்களா? இப்ப நம்ம பேசும்போதே சொல்லியிருந்தீங்க பதிவுத்துறை மூலியமா வாங்கி அங்க இருக்கான்றது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை வந்து இப்ப நம்ம செக் பண்ணும்போது பதிவுத்துறையில அவங்களது பதிவு வந்து பிறப்பு வந்து பதிவாயிருக்கு, இல்ல இறப்பு வந்து பதிவாயிருக்கு அப்படின்றப்ப அதை எப்படி வாங்குறது?
அந்த பதிலே வந்து அவங்க கொடுத்துருவாங்க, பதிவாயிருக்கு அப்படின்ற விவரத்தை அவங்க கொடுக்கும்போது வட்டாட்சியர் வந்து எடுத்துட்டு ஏற்கனவே வந்து பதிவு செய்யறதுனால இங்க இருந்தே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஓ.
ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து இவனுடைய பதிவு செய்யப்படுது. ரெஜிஸ்டர் மூலியமாவே உங்களுக்கு அந்த பதிவு கிடைச்சிரும்.
பதிவு கிடைச்சிரும்.
ஆமா, இறப்பு பதிவும் பிறப்பு பதிவும் வந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ் மூலியமாவே உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஓ சரி, இப்போ இந்த ரெண்டுமே எனக்கு நீங்க சொன்னது புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். எனக்கு மூணாவது ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு 1950, 60, 65 அந்த காலத்துல பிறந்தவன்னு வச்சுப்போம்.
சொல்லுங்க.
அவர் எங்க பிறந்தாருன்னே தெரியல. அவங்க குடும்பம், அவங்க தாய் தந்தையர் இருந்தாதான் அவங்க எங்க பிறந்தாங்கப்பான்னு சொல்ல முடியும். தாய் தந்தையரே இல்லை. ஆனா அவருக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கணும். இந்த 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 மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம எப்படி அணுகிறது? அவருக்கு எப்படி பிறப்பு சான்றிதழ் வாங்குறது?
1960 அப்படின்னு வந்துட்டீங்கன்னா இதுக்கு நீங்க நீதிமன்றம் தான் போயிருக்கணும். ஏன்னா 60 அப்படின்னு வந்துட்டாலே பாத்தீங்கன்னா அந்த டைம் எங்க பிறந்தான்னு அவருக்கே தெரியல, எந்த தேதின்றதும் வந்து ஒரு தோராயம் தான், உறுதி கிடையாது.
தெரியல.
அப்படின்ற பட்சத்துல வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஏதாவது ஒரு ஆவணங்கள் இருந்தாதான் வந்து அதன் அடிப்படையில ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க முடிவு பண்ணி கொடுக்க முடியும். எந்த ஆவணமும் இல்லை அப்படின்னா நிச்சயமா நீதிமன்றம் தான் போகணும். நீதிமன்றத்துல போகும்போது வந்து இவர் இங்க இந்த தேதியில இந்த கிராமத்துல பிறந்தாரு அப்படின்ற தகவல் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அறிக்கையாகவும் அங்க இருக்கக்கூடிய மனுதாரருக்கு சான்று இருக்கக்கூடியவர்கள் கூட இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமா அவர் அஃபிடவிட் போட்டு இந்த இடத்துல இவர் வசிக்கிறாரு அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டு இவர் வந்து ஒரு மனு தாக்கல் செய்யலாம். நான் வந்து இந்த கிராமத்துல இத்தனை வருஷமா வசிச்சுட்டு இருக்கேன், நான் வந்து பிறந்த தேதி வந்து இதுதான், ஏன்னா உறுதி செய்யறேன், என்னோட தாய் தந்தையை தவறி விட்டாங்க, எனக்கு வந்து நீங்க வந்து பிறப்பு சான்றிதழ் கொடுக்கறதுக்கு வட்டாட்சியருக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்க போய் கொடுக்கலாம்.
அந்த மாதிரி அந்த ஆர்டர் காப்பி சொல்லுவாங்க இல்லையா, அந்த நகல் கொண்டு போய் கொடுத்தா அதை பண்ணிடுவாங்க.
ஆமா, அது நீதிமன்ற நடைமுறை.
நீதிமன்ற நடைமுறை அதுக்குள்ள விஷயங்கள் இருக்கு.
போயிட்டு கண்டிப்பா
அவர்கிட்ட எல்லா ஆவணமும் இருக்கு. பேன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, பள்ளி கல்வி சான்றிதழ் எல்லாமே இருக்கு. ஆனா இப்போ சமீபத்துல அரசு சொன்னது வந்து ஒருத்தருடைய பிறப்பு சான்றிதழ் இருக்கணும், அது இருந்தாதான் அவர் இந்திய குடிமகனே அடையாளப்படுத்தப்படும் சொல்லி ஒரு விஷயங்களை கொண்டு வந்தாங்க. நிறைய சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அதனாலவே இப்ப நிறைய பேர் வந்து பிறப்பு சான்றிதழ் வேணும்னு சொல்லி முயற்சி பண்றது அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு வந்து அவரு ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாடுக்கு போயிட்டு இருப்பாரு, அவர் இந்தியாவில இருக்க மாட்டாரு, போய் 20-25 வருஷம் இருக்கும். ஆனா அவர் பிறப்பு சான்றிதழ் அவங்க பெற்றோர் சார்ந்தவங்களுக்கு தான் தெரியும். பெற்றோரே இல்லைன்றப்ப அவர் வாங்குறதுல சிக்கல் இருக்கு. அதே சிக்கலுக்கு இதே நடைமுறையா அல்லது மாற்று ஏதாவது இருக்கா?
இல்ல, எல்லா ஆவணங்களும் இருக்கிற பட்சத்துல வருவாய்த்துறை கொடுத்துருவாங்க. எதுவுமே இல்லாத பட்சத்துலயும் நிறைய ஆட்சேபனை இருக்கு அப்படின்ற பட்சத்துல தான் உங்களுக்கு நீதிமன்றம் போக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்ப நீங்க சொல்றபடி எல்லாமே இருக்கு. இப்ப பள்ளி கல்வி சான்றிதழ் இருக்கு, அதுல மார்க் ஷீட்லயே உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த மாதிரியான விவரம், பேன் கார்டு இருக்கு. இது எல்லாமே வந்து ஒருடைய பிறப்பை உறுதி செய்யறது தான். மூல ஆவணம்னு பாத்தீங்கன்னா பிறப்பு சான்றிதழ்.
பிறப்பு சான்றிதழ்.
இது எல்லாமே இருக்கும்போது, இந்த ஆவணங்கள்லாம் இருக்கும்போது இதன் அடிப்படையில பிறப்பு சான்று வந்து நிச்சயமா வட்டாட்சியர் மூலியமா நான் வாங்க முடியும்.
வாங்க முடியும்.
கண்டிப்பா.
இப்ப இதே நடைமுறை தான் இறப்பு சான்றிதழ். இப்ப இங்கே ஒரு கேள்வி என்னன்னா, பிறப்பு சான்றிதழ் சார்ந்து சம்பந்தப்பட்டவர் இந்த வருஷம் பிறந்தாருன்றதுக்கான எல்லா ஆவணங்களும் இருக்கு, நம்ம எடுத்துக்கிறோம். ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் குடும்பம் சார்ந்தவங்க வந்து அது சார்ந்த போதிய விஷயங்கள் தெரியாம விட்டுட்டாங்க. ஒரு 1990 இல்ல 80 வாக்குலயோ அவர் இறந்துட்டாரு அப்படின்றப்போ அவருக்கான இறப்பு சான்றிதழ் வாங்குறதுல எங்க சவால் இருக்கு. அந்த சவாலை எப்படி ஒருத்தர் வந்து அணுக முடியும்? எப்படி அணுகுனா அவருக்கு அது தீர்வு கிடைக்கும்?
இந்த இறப்பு சான்றிதழ் அப்படின்னும் போது எதுவுமே பதிவு செய்யல அப்படின்னா அந்த ஊராட்சியில வந்து அவர் ஏதோ ஒரு இடுகாட்டுல தான் அவர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல இடுகாட்டுல இப்ப அடக்கம் பண்ணது வந்து அந்த விஓ கிட்ட பதியப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இன்னார் இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்னு பார்க்கணும். அதுவும் இல்லாம அப்போது இருக்கு இந்த அப்ளை பண்ற அந்த டைம்ல இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற நிர்வாகம் இருக்கு இல்லையா, மக்கள் பிரதிநிதி, அவங்க வந்து அவங்களுடைய லெட்டர் பேட்ல அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. இன்னார் இங்க தான் வசிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒண்ணு கொடுப்பாங்க. இதோட சேர்த்து கூடுதலா அவர் வந்து வாக்கு செலுத்தியிருப்பாங்க. வாக்கு செலுத்திருந்தாலும் 18 வயசுக்கு மேல இருக்கவங்கன்னா வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்ந்த காலத்துல வந்து தேர்தல் நடந்திருக்கும். அந்த வாக்கு செலுத்திய தேதி, நேரம், அவங்களுடைய வாக்காளர் லிஸ்ட் பட்டியல் இருக்குங்களா, அது வந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலயோ அல்லது கருவூலத்திலயோ பாதுகாக்கப்பட்டிருக்கும். ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவாங்க, ரெக்கார்ட் செக்ஷன், அங்க பாதுகாக்கப்பட்டிருக்கும். அப்ப இன்னார் வந்து இந்த கிராமத்துல வசிச்சிருக்காரு, இந்த தேர்தல ஓட்டு போட்டிருக்காரு, அந்த நீங்க லிஸ்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டா அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா அவருடைய பேர் இருக்கும், வாக்கு செலுத்தின அவருடைய பேர் இருக்கும். சோ அது எதுக்கு அப்படின்னா அவர் இறந்தாருன்றதுக்கு கிடையாது, அந்த இடத்துல அவர் வசிச்சிருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு ஆதாரம். அப்ப அதன் பிறகு அவர் இறந்தாரு அப்படின்றத வந்து நம்ம வந்து அங்க முறைப்படி இப்ப இதே நடைமுறைப்படி அப்ளை விண்ணப்பிச்சு நம்ம வாங்கலாம்.
வாங்கலாம். இப்போ ஒரு மனுதாரர் வந்து இது சார்ந்து நமக்கு சர்டிபிகேட் பிறப்போ இல்லை இறப்பு சான்றிதழோ விண்ணப்பிக்கிறார். சரியான ஆவணம் இருக்கும்போது கொடுத்துடுறாங்க. ஒருவேளை இது வந்து அவர் விண்ணப்பிச்சது வந்து போலி, தவறான ஒரு தகவலை கொடுத்து விண்ணப்பிக்கிறார் அப்படின்றப்ப என்ன மாதிரியான நடவடிக்கை அவர் மேல பாயும்?
தவறான நடவடிக்கை அப்படின்னா இது ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒன்று, அவர் வந்து தெரியாமல் பிழையா வந்து தவறுதலா ஃபேக்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது ஒண்ணு.
தவறுதலா.
இரண்டாவது விஷயம், பர்பஸாவே ஏதோ ஒரு தேவை ஒரு சொத்து அடையிறதுக்காகவோ அல்லது அவருக்கு அவருடைய வைப்பு தொகை, இறந்தவங்களுடைய வைப்பு தொகை அவருக்கு வரணும் அப்படின்றதுனாலயோ, இல்ல வாரிசு சர்டிபிகேட்ல ஒரு பேர் சேர்க்கறதுக்கு இது ஒரு மூல ஆவணமா தேவைப்படுது அப்படின்றதுனால, இந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட பண்ணியிருந்தாருன்னா அதுக்கு சட்டப்படியான தண்டனைகள் உண்டு. தெரியாமல் ஏதோ ஒரு பிழையாய் வந்திருக்கின்ற பட்சத்துல அதை வந்து அவங்க முறையிட்டு சொல்லலாம். வருவாய் கோட்டாட்சியருமே இந்த விஷயம் சொல்லலாம். இந்த விஷயம் வந்து என்னுடைய தாத்தா சொன்னாரு, என்னுடைய பெரியப்பா யாரோ ஒரு சொன்னாங்க, அதன் அடிப்படையில நான் சொல்லிட்டேன், எனக்கு வந்து எதுவும் கிடையாது, எந்த ஒரு நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது பெரிய அளவுல நடவடிக்கைகள் எதுவும் பாயாது. ஆனா இதை பயன்படுத்தி அவங்க வந்து சொத்து அடையிறதோ இல்ல பணமோ இல்ல வைப்பு ஏதோ ஒரு விஷயத்த ஒரு ஆதாயத்துக்காக அதை பண்ணிருக்காங்கன்ற பட்சத்துல அதனால நிச்சயமா வந்து அவங்களுக்கு நடவடிக்கை உண்டு.
ரொம்ப தெளிவா என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் நம்ம பார்க்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு. மீண்டும் ஒரு நல்ல தருணத்துல உங்களை சந்திப்போம். நன்றி.
நன்றி.
Information, information is wealth.